கையில வாங்கிட்டு அதுல ஏறினவன் தான். குடும்பம் கிடும்பெல்லாம் பார்க்காம தறி கட்டி ஓடுற குதிரை மாதிரி இன்னும் தறி கட்டி ஓடிக்கிட்டே இருக்கிறோம் வாசிப்புக்குள்ள. அவ்வளோ வாசிப்பு வந்து அவ்வளோ பெரிய மயக்கத்தை, வியப்பை, வாழ்க்கையை பற்றிய ஞானத்தை என்னமோ சொல்லலாம். ஆனா பணம் சம்பாதிக்கிற எண்ணத்தை மட்டும் அது தரவே தராது. வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் நம்மளை வாசிச்சு தள்ளுவாங்க, பொண்டாட்டில இருந்து ஒய்ஃப்ல இருந்து, நீ உருப்படாம போ, அத போ, இதை போ. அதுவும் இந்த புக் ஃபேர் வந்துச்சுன்னா வீட்டுல திட்டுவாங்க பாரு, திட்டு, ஏண்டா இவ்வளவு புக்கு வச்சிருக்க மறுபடியும் ஒரு புக்காடா அப்படின்னு நம்மளை திட்டி தீப்பாங்க. அதனால அவர் வந்து கேர்ஃபுல்லா குடும்பம் எல்லாம் முடிச்சு நரைச்ச பிறகு மெதுவா சரி ஓகே வாசிப்புனா என்னப்பா அந்த பக்கம் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேஷுவலா வந்திருக்கிறாரு. சோ தோழரை பார்த்து மற்றவர்களும் திருந்துங்கள், மெதுவா இந்த மாதிரி எல்லாம் கெட்டு போயிடாதீங்க. வாழ்க்கை ரொம்ப சின்ன காலம்தான், அதனால வாசிப்புக்குள்ளெல்லாம் யாரும் வந்துடாதீங்க. ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் இதுக்குள்ளேயே உங்க உலகத்தில் ஓட இருங்க, சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்னு தோணுது. சரி ஓகே, இதை பார்த்து அவர் மேல பொறாம வந்துச்சு, கோவம் வந்துச்சு, ரைட்டு. சரி ஒரு புக் அனுப்புறாரு, ஒரு கதையை பத்தி ஒரு புக் அனுப்புவாரு, சரி அதை படிச்சிருவோம், ஒரு கதை தானே அப்படின்னு சொன்னா 2 புக் அனுப்பிச்சாரு. அதுல வந்து எழுத்துக்களை பற்றி சில வார்த்தைகள் அப்படின்னு அதை பத்தி நீங்க பேசுங்க தோழர். சரி அனுப்பிச்சாரு அனுப்பிச்சாரு, என்னன்னு புரட்டி பார்த்தா 18 நாவல் பத்தியே இவருடைய குறிப்புகள். அடப்பாவி, ஒரு புக்கை படிச்சு எஸ்கேப் ஆயிடலாம், 18 நாவலையும் நம்ம திருப்பி படிக்கணுமாடா அப்படின்னா, இதுல யாத்வேஷம் நான் படிச்சிட்டேன், சட்டைக்காரின் 2 நாவல் படிச்சிருக்கேன், அணங்கு படிச்சிருக்கேன், மிச்ச 15மே நான் படிச்சதில்லை. இந்த 15 நாவல் பற்றிய குறிப்பு எழுதுறாரு. இவரை பார்த்தா இன்னும் பொறாமையா இருக்கு. என்னன்னா நம்ம எப்பெல்லாம் வாசிக்க துவங்குறோமோ அப்ப நம்ம ஒரு 1ஆம் கிளாஸ் பையன் ரேஞ்சுக்கு நம்மளை வந்து அந்த புத்தகம் வந்து கீழே தள்ளிடும். ஏன்னா உண்மையிலேயே நான் இரும்பு குதிரைகளுடைய அந்த கவிதை வாசிக்கிறப்ப, முதல் கவிதையை வாசிக்கிறப்பவே வந்து தர்மத்தை சொல்ல வந்தோர் தடியோடா காட்சி தருவார் அப்படின்னு குதிரையை பற்றி பாலகுமாரன் எழுதின அந்த வார்த்தையை படிக்கிறப்ப நிஜமாவே நம்மளாம் ஏதோ ரொம்ப கீழே இருந்து அந்த உலகத்தை பார்க்கிறோம் அப்படிங்கிற வியப்பு இருக்கும். தொடர்ந்து வாசிக்க வாசிக்க இமயம் அளவுக்கு, இமயம்னா இமயமலை சொல்றேன், இமயமலை அளவுக்கு ரைட்டிங்கிறது அவ்வளவு பெரிய உயரத்துல இருக்கு. தொடர்ந்து ஜெயமோகன்ல இருந்து, எஸ்ரால இருந்து, கோணங்கில இருந்து எல்லா மாடர்ன் லிட்ரேச்சர் எல்லாத்தையும் வாசிச்சு முடிக்கிறப்ப எழுதவே கூடாது நம்ம வாழ்க்கை முழுக்க அப்படின்னு ஒரு பயம் வந்துடும். ஏன்னா எழுத்துங்கிறது எவ்வளவு பெரிய உயரம். அதுவும் தேவதச்சனுடைய கவிதைகளோ தேவதேவனுடைய கவிதைகளோ நம்ம வாசிக்கிறப்ப நோ அந்த டோரை மட்டும் தொற்றாத அப்படின்லாம் கூட ரொம்ப தோணும். இப்ப கூட குமுதத்துல என்னை வந்து ஒரு தொடர் எழுதுறீங்களா கேட்டாங்க. இல்ல தொடர் எழுதுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம், வாசிக்கிறது ஈஸி, அதுலயே இருந்துக்கிறேன். ஒரு மனுஷன் கொரோனால ஜஸ்ட் லைக் that வாசிக்க ஆரம்பிச்சு டக்குன்னு ரைட் ஆயிட்டாப்ல பாருங்க, ஸ்ட்ரைட்டா அமெரிக்கா மாப்பிள்ள தான். எப்படி அவரு லைட்டா அப்படி புக்கை படிக்க ஆரம்பிச்சு சரி எழுதிடுவோம் அப்படின்னு அவரு சரமாரியா இந்த தைரியம் இருக்கே, இது வந்து பெரிய சொத்துங்க உண்மையிலே. இன்னைக்கும் டைரக்டர் ஆகி இவ்வளோ 22 ஆண்டுகள் ஆன பிறகும் ஒரு மேடையை மைக்கை பாக்குறப்ப ஒரு கூச்சம் இருந்துகிட்டே இருக்கும். ஆனா அந்த கூச்சத்தெல்லாம் உடச்சு எழுதுவோம் வந்துரும்ல அப்படின்னு ஒரு நினைக்கிற மனம் இருக்குல்ல. அதான் ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் வார்த்தையை டைப் அடிக்கிறப்ப ஒரு ரைட்டரா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஃபேஸ்புக்ல எல்லாம் ஈஸியா டைப் அடிச்சிடலாம். ஆனா ஒரு எழுத்தா மாத்தி ஒரு முதல் வார்த்தையை டைப் அடிக்கிறப்ப பழைய காலத்துலாம் பேப்பரை கிழிச்சு போடுவோம். நானா பல நேரம் கம்ப்யூட்டர் ஆஃப் பண்ணிட்டு எந்திரிச்சு போயிருவேன் நான். ஸோ அவ்வளோ கடினமான விஷயம் உண்மையிலேயே எழுத்துங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா முதல் நானும் எழுதுற எல்லா ரைட்டர்டையும் கேட்பேன், எப்ப எழுதுவீங்க, எழுத்துங்கிறது எப்படி உங்களுக்கு வருது, இந்த சிறுகதையினுடைய மொத்த உருவமும் உங்க மனசுக்குள்ள வந்துருமா அப்படின்னு நிறைய முறை ஜெயமோகன்ல இருந்து எல்லா ரைட்டர்டையும் கேட்பேன். உங்களுக்கு அந்த மொத்த பிம்பம் உங்க கண்ணுக்கு தெரிஞ்சிருமா அப்படின்னு நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன். ஆக்சுவலா அவங்க அதுக்குள்ள வராது, அது எவ்வளவு பெரிய கடினம் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அசோகமித்திரன் எல்லாம் நேரம் சந்திக்கிறப்பெல்லாம் கேட்பேன். ஆக்சுவலா புலிக்கலைஞர்கள் கதை எப்படி உங்க மைண்டுக்குள்ள வந்துச்சு, அதுல இப்படி இவ்வளவு குறைவான வார்த்தைகளை எழுதுறதுக்கான உங்க பக்குவம், உங்கள் இடம் உங்களுக்கு எப்படி தோன்றுச்சு, இப்ப சு வெங்கடேசன் அவர்களை பார்க்கிறப்ப வேல்பாரி உங்களுக்கு எப்படி தோணுச்சு இப்படின்னு கிரியேட்டிவ்ங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இப்ப நம்மளுக்கு நடந்ததையே ஒரு ரைட்டரா இருந்து பாக்குறப்பதான் நம்ம வேற ஆள், எழுத்தாளருங்கிற ஒரு வேற ஆள் அப்படிங்கிற உணர்வு உங்களுக்கு ஏற்படும். நீங்க இல்ல எழுத்தாளர் ஆக்சுவல், உங்களுக்கு வெளியே இருக்கிற ஒரு ஸ்துல பிம்பம் தான் எழுத்தாளர் ஆக்சுவல். எழுத்தாளர் எழுதுறப்ப நீங்களும் அவரும் வேற வேற இருப்பீங்க. நீங்க அணிகிற ஆடை, நீங்கள் உங்கள் மகனை நடத்துவது, நீங்கள் உங்கள் மனைவியை நடத்துவது, உங்க பேருக்கு பின்னாடி ஜாதி போட்டுக்கிறது, இது எல்லாத்தையும் உங்க எழுத்தாளர் வெளியிருந்து பார்ப்பான். இப்படின்னு எழுத்தாளரா இருக்கிறதுங்கிறது ஒரு பிலிம் டைரக்டரா இருக்கிறதோட பெரிய பொறுப்பு. ஏன்னா அவங்க எழுதுறதான வரலாறு. இவ்வளவு நம்ம பார்க்கிற வரலாறு என்பது ஒரு எழுத்தாளன் இந்த சமூகத்தில் எழுதி குவித்தவைத்தான் நம் வரலாறுன்றோம். இன்னும் பெரியாரையும் அம்பேத்கரையும் பிடிச்சி தொங்கிட்டு இருக்கோம்னா அவர் எழுதிய எழுத்துக்கள் தான். ஸோ ரைட்டிங் is not சாதாரண விஷயமே கிடையாதுங்க. ஏன்னா நான் வந்து மகத்தான ரைட்டர்ஸை என் வாழ்நாள் முழுக்க பார்த்திருக்கேன், அவங்கள வியந்திருக்கேன். ஏன்னா இந்த உலகத்துல ரைட்டிங் தான் மிகப்பெரிய விஷயம். அந்த பதிவு மட்டும் இல்ல, அதை எப்படி எழுத வேண்டும் அப்படின்னு சொல்ற அந்த இடம். இப்ப 2000 வருஷத்துக்கு முன்னாடி திருக்குறள் வந்து ஒரு வார்த்தையில ஆற்றாத அழுத கண்ணீர் என்றோ செல்வத்தை தேய்க்கும் படை. எப்படி இந்த ஆற்றாத அழுத கண்ணீர் என்றோ இன்னமும் மனசுல அந்த வார்த்தை எப்படி ஒரு மனிதனுக்கு கிடைச்சிருக்கு? புது வார்த்தை. இன்னைக்கும் நிறைய புது வார்த்தைகளை எங்கேயாவது தேட முடியும், கிடைக்கும் அப்படின்னு நம்ம தேடுனா அது நம்ம கண்டடைகிற இடம் திருக்குறளா தான் இருக்கும். சோ அந்த திருக்குறளுக்குள்ள போய் தான் நம்ம வந்து அந்த வார்த்தையை கண்டடைய முடியும். எப்படி இப்படி ஒருத்தர் சொல்ல முடியும்? எப்படி ரெண்டு வார்த்தைக்குள்ள ரெண்டு லைனுக்குள்ள ஒரு கவிதைய அப்புறம் இத்தனை தத்துவங்களை ஒருங்கிணைக்க முடியும், ஒரு கவிதையை சொல்லிட முடியும் அப்படின்னு இன்னும் திருக்குறளை எல்லா மேடைகளிலும் உதாரணம் காட்டுகிற அளவுக்கு அந்த கவிதை அழகாக இருக்கிறது, ஆழமாக இருக்கிறது. முதல்ல ரைட்டிங் பொறுத்த வரைக்கும் ரைட்டிங் என்பது மிக ஆழமானது அப்படின்னு நான் ரொம்ப நம்புறேன். அது ரொம்ப கஷ்டம். என் முன்னாடி இருக்கிற ஒரு பெரிய பூதம் அப்படின்னு நினைக்கிறேன். பூதத்தை ஒரு கயிறு கட்டி இழுத்துட்டு வருகிற வலிமை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.